முற்றிய நெல்மணி எப்பொழுதுமே தலையை வணங்கி அமர்ந்திருப்பது போல அர்ப்பணத்தின் சிகரமாக வீற்றிருக்கும் சர்தார் ஜீவன் சிங் அவர்களை வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்பை அளித்ததற்கு நன்றி கூறுகின்றேன். எமது சகோதரி அழைக்கும் போது அவங்க பேசும்போது சொன்னாங்க, ஒரு நல்ல தலைவர் தலைவர்களை உருவாக்கி பார்ப்பதில் இருக்கிறது அவருடைய தலைமை பீடம். அது மிகவும் உண்மை. நல்ல ஒரு தலைவர் தலைவர்களை உருவாக்குவார் என்பதில் ஐயமில்லை. அதே போல தான் நல்ல ஒரு தலைவரை உருவாக்கி இருக்கிறார். அதற்காகவும் நான் பெருமைப்படுகின்றேன். அதை நினைத்து எமது சகோதரிகளையும் ஒரு தலைமை பீடத்தில் அமர்த்திருக்கிறார், அதையும் நினைத்து பெருமைப்படுகின்றேன். இந்த சமுதாயத்தில் எவ்வாறு மாற்றங்கள் உருவாக்க வேண்டும் என்று தினம் தினம் அந்த ஓட்டத்தை ஆரம்பித்தவர் ஓடிக்கொண்டே இருக்கின்றார். ஸோ சமுதாயத்தில் மாற்றம் பெற வேண்டும், மனித மாண்பு பெற வேண்டும், சமத்துவம் சகோதரத்துவம் மலர வேண்டும் என்று அயராது உழைத்து கொண்டிருக்கின்றார். அதை நினைத்து மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் அவரோடு சேர்ந்து உழைப்பதற்காக தனக்கு என்று ஒரு நபர்களை அழைத்து அவர்களையும் பயிற்றுக்கொண்டு ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார். அந்த பயிற்றுவிப்பதின் நோக்கத்தை அடைந்து அந்த வெற்றி நிலையை அடைந்து அவர் ஒரு வழக்கறிஞராக செல்வாசிங் அவர்கள் அமர்ந்திருப்பதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஸோ அவர் நான் ஹாஸ்டலில் இருக்கேன். நைட்டு 9 மணிக்கு வந்தாங்கன்னு நினைக்கிறேன் இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு. இல்லை பரவாயில்ல போங்க, எங்கள் சிஸ்டர் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொன்னேன். இல்லை சிஸ்டர் நாங்கள் வந்து பார்த்துடுறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எங்களை தேடி வந்தார். அப்போது அவருடைய ஒரு சகோதர பாசம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எங்கள் சிஸ்டர் சொல்லும் பொழுது எங்கள் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு மெம்பராகவே நாங்கள் நினைக்கிறோம். நல்ல ஒரு சகோதர பாசத்தோடு இருக்கிறார்கள். ஸோ அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு கவிதை அப்படியே ஞாபகத்துக்கு வந்தது. அதை உங்கள் முன் அர்ப்பணிக்கின்றேன். படைத்தவரே பரம்பொருளே, பார்ப்போற்ற நீர் படைத்த பட்டம் பெறும் செம்மலாம் எம் பாசமிகு செல்வாசிங் அவர்களுக்கு நீர் கொடுத்த தருணத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். கண்ணிமைக்கும் நேரத்தில் காண்பவர் வியந்திட காலம் உயர்த்தியது எம் கண்மணியாம் செல்வாசிங் அவர்களை. பார்த்தால் பசு, பாய்ந்தால் புலி, அறியாத பருவம் ஆ என்று வியக்க வைக்கும் ஒரு அபூர்வ சிந்தனை எம் செல்வாசிங் அவர்கள். அன்பே கடவுளென்று அரசாட்சியால் மனித மாண்பு பெற அதிகாரப்பூர்வமாக கூச்சலிடும் ஒரு அடித்தள ஆழக்குரல் எம் செல்வாசிங். அவனி சிறந்திட, ஆன்றோர் போற்றிட, அகிலம் உயர்ந்திட அரசியல் அமைப்பு சட்டம் அன்பினில் மலர்ந்தது சட்ட ஆலோசகராம் எம் அன்பு செல்வத்தில்.
அமைதியின் சிகரமாய், ஆளுமையின் அரசனாய், அதிகாரத்தின் ஆசானாய் அனுதினம் வளம் வர அன்போடு வாழ்த்துகின்றோம். உள்ளம் மகிழ, செல்வம் செழிக்க, செங்கோல் ஏந்தி செம்மையாய் வாழ்ந்திட வாழ்த்துகிறேன் உங்களை. என்றும் உங்கள் உறவில் ஹோலி ஃபேமிலி சிஸ்டர்ஸ்.